அருள்மிகு ஞானாம்பிகை உடனுறை திருக்களத்தீஸ்வரர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் ஞானாம்பிகை சமூக திருக்களத்தீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவானது கடந்த பிப்ரவரி 11ஆம் தேதி முகூர்த்தக்கால் நடப்பட்டு 5 தினங்கள் 6 கால பூஜைகள் செய்து இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கோவிலானது சுரபி நதிக்கரையில் தென்னகத்து காளகஸ்தி என்று சிறப்பு பெற்றது. இக்கோவிலில் ராகு கேது பரிகாரங்கள் ஸ்தலம் உள்ளது. கோவில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. கடந்த ஒரு வருட காலமாக கோவில் புனரமைக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இவ்விழாவில் விக்னேஸ்வர பூஜை, பிரதான மகா பூர்ணாஹீதி, யாத்ராதானம் போன்ற பூஜைகள் முடிந்து கலசங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ராஜகோபுரம் திருக்களத்தீஸ்வரர் ஞானாம்பிகை, சண்முகர் மற்றும் பரிவாரணங்களில் விமானங்கள் எல்லாவற்றுக்குமான புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். கூடியிருந்த மக்களுக்கு ட்ரோன் மூலமாக தீர்த்தம் கொடுக்கப்பட்டது மற்றும் தீபாராதனை காண்பித்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திரநாத் அவர்கள் மற்றும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழா ஏற்பாடுகள் கோவிலின் செயல் அலுவலர் இளஞ்செழியன் மற்றும் தக்கர் மாரிமுத்து ஆகியோர் செய்திருந்தனர்.